இந்த கூட்டத்தின் தலைவரும் திராவிட மாணவர் பேரவையின் மாநில செயலாளருமான ஆற்றல்மிகு செயல் வீரர் தம்பி அருள்ஜோதி பாபா அவர்களே, எங்கள் தலைவர் ஐயா சுபவியை வந்து திரைப்படம் சார்ந்து உங்களுக்கு என்ன தெரியும்னா, எஸ்பி முத்துராமனுடைய தம்பின்னு உங்களுக்கு தெரியும். அவர் திரைப்பட நடிகர்னு உங்களுக்கு தெரியுமா? சிறந்த இலக்கியவாதி, சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர், சோசியல் ஜஸ்டிஸ் கமிஷன் சேர்மன். நண்பர்களே, எங்களுக்கு கிடைத்த மாணிக்கம் எங்கள் தலைவர். அதோடு எப்போதுமே தமிழுக்கு ஒரு குணம் உண்டு. எங்காவது வெற்றிடம் இருந்தால் உடனே அதை நிரப்பிடும். நாங்கள் ஓடுறோம், எங்களுக்கு எது மூச்சு வாங்கிவிடுமோ என்று தன் வேலைகளையும் படப்பிடிப்பு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நாங்கள் ஐயா கேட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக நெடுந்தூர பயணம் பண்ணி இந்த சீமானின் தோலை உரிப்பதற்காக வந்திருக்கின்ற திரைப்பட இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்களே, பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட எங்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் சிற்பி உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். சாதாரணமாக அந்த ஆமக்குஞ்சுகள்கிட்ட ஒரு டீம் வச்சுருக்கிறான். 11 பேர் சேர்ந்த குழு ஒன்று இருக்குது. 5:30 மணிக்கு வருவான். இந்த காலி சேர் போட்டிருப்பாங்கள்ல, அப்போ அது ஃபோட்டோ எடுத்து பாருங்க அங்கே கூட்டமே இல்லைன்னு போடுறதுக்குன்னு ஒரு குழு இருக்குது. 11 பேர் கொண்ட குழு வச்சுருக்கான் அவன். அந்த மாதிரி நண்பர்களே, வந்து இருக்கும்போது எனக்கு ரொம்ப அடிக்கடி ஒரு ஃபோன் வந்துட்டே இருந்தது. நொய்யு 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 நொய்யுன்னு. யாரான்னு பார்த்தா என் ஃப்ரெண்டு ட்ரம்ப்பு, அமெரிக்கா அதிபர். நானும் ஃபோனை கட் பண்ணிட்டே இருக்கேன். கட் பண்ணிட்டு வந்தா அப்புறம் என்னப்பா வருமில்ல, இல்லை இப்போ தான் நான் வெனிசுலா அதிபரை கைது பண்ணேன் நண்பா, அங்கே ஒருத்தன் இருக்கானாமே அதிபர் அதிபர்னு சொல்லிட்டு இருக்கானாமே, அவன் யார் அப்படின்னா, அவன்கிட்ட ஒரு 1000 பேர் இருக்காங்களாமே அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. ஆமாம் நண்பா, அந்த 1000 பேர் லிஸ்ட்டை கொடு, அவங்க ஃபோனெல்லாம் நான் கட் பண்ணிடுறேன், அவன் செத்து போடுவான் அப்படின்னு. ஏன்னா செல்ஃபோனில் மட்டும்தான் அவனுங்க வந்து அரசியலே. இதை சொன்னதே எங்கள் பேராசிரியர் தான், அங்கே ஜெயராமன் தான் உட்காந்துருக்கிறான். மவனை 52 வருஷம் ஆச்சு எங்கள் பெரியார் இறந்து, இப்போ நீ புதைக்க போறியா? நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, 2 நாய்கள் இருக்குங்க. ஒன்று இந்த பக்கம் அர்ஜுன் சம்பத்து, அவன் ஒன்று விட்ட 9 விட்ட தம்பி தான் இவன், இந்த சீமான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஒரு தடவை எங்கள் மதிவதினி பேசிகிட்டு இருக்கும்போது அது ஒரு வார்த்தை சொன்னுச்சு, கெட்ட வார்த்தையெல்லாம் இல்லை, அது பேசவே பேசாது. அது என்ன சொன்னதுன்னா பார்ப்பனர்னு சொன்னுச்சு, வேற ஒன்றுமே இல்லை. உடனே கொதிச்சு எழுந்தான் பாருங்க இவன், அது எப்படி சொல்லலாம்னு சொல்லி அடிக்க வந்தான். அப்போ இருந்த எம்எல்ஏ பரந்தாமன் சரி, நம்ம ஆளூர் ஷாநவாஸ் சரி இருந்து அதை சமாதானப்படுத்தினாங்க.
அது ஏன் அப்படி பண்ணா அப்படின்னு சொன்னா, அவன் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கிறான் ஒரு பார்ப்பனர் சீனிவாசன் சொல்லிட்டு. அவனுக்கு கோவம் வரல சார். அவன் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கான் ஒரு பார்ப்பனர், அவனுக்கு கோவம் வரல. இந்த நாய்க்கு கோவம் வருது. ஏன்னா இந்த நாய் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு வீடு கேட்டிருக்குது, அந்த வீடு கேட்டது கிடைக்கல, அதுக்காக வேண்டி இப்படி கொடுத்தது. நான் சொன்னது உண்மை இல்லை, அவன் கேட்ட வீடியோவே இருக்கு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த நாய் ஏன் இவ்வளவு குலைக்குதுன்னா, வாங்கின காசுக்கு மேலே கூவுது அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த உலகத்திலே மிகப்பெரியவன் தந்தை பெரியார், பெரியார், பெரியார்னு சொல்லி வாழ்ந்து வளர்ந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டு இன்னைக்கு பெரியார் இல்லைன்னு சொல்றேன்னா அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல. ஒரு தடவை தாய்க்கழகம் அங்கே இதில் திடலில் வந்து இது நடந்தது, ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. இது உண்மை செய்தி, இதுக்கு சான்று சாட்சி நான் தான். அங்கே நாங்கள் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு டீ டைம், ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் பேசிகிட்டு இருக்கும்போது, நானும் மரியாதைக்குரிய, நான் நேசத்துக்குரிய, நான் அரசியல் தலைவர்களை திமுக தாண்டி நான் ரொம்ப ஒருத்தரை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அண்ணன் திருமாவளவன் ஒரு போற்றுதலுக்குரிய தலைவன். என்னன்னா அந்த மனுஷன் பொய் பேச மாட்டாருங்க, உண்மையிலே நான் சொல்கிறேன். அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். நானும் அண்ணன் திருமா பக்கத்தில் வேல்முருகன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு பேச ஆரம்பித்தார். பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அரசியலை பேசும்போது அவரை பார்ப்பதற்காக ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒன்றும் இம்பார்ட்டன்ட் வரலையே, இல்லை, இது முக்கியமான செய்தி, என்ன சொல்லணும், அவன் யார் என்பதை தோல் உரிப்பதற்காக சொல்லணும். அப்போது அவர் கேட்கிறார், இவரை ஆர்எஸ் காரவன் பார்ப்பதற்காக வந்துட்டே இருக்கிறான், தொடர்பு பண்ணிட்டே இருக்கிறான். இவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறார், என்னத்துக்கு அந்த நாயை போய் நம்ம பார்த்துட்டு இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா இவர் எப்படியாப்பட்ட கொள்கையால் நமக்கு தெரியும். அப்படி பேச ஒரு நாள் வந்து சரி வரட்டுமே அப்படின்ற மாதிரி வந்து பேச சொல்லும்போது அவன் ஆரம்பிக்கிறான். அவன் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த வார்த்தை என்ன தெரியுமா? அண்ணன், நீங்கள் சீமான் எங்களை திட்டுவது போல் நீங்கள் திட்டலாம். இப்போ புரியுதா அவர் சொன்ன வார்த்தை? நான் இப்படி எந்த எதுவுமே மிகைப்படுத்தாமல் நான் சொல்கிறேன். அண்ணன் மரியாதைக்குரிய திருமா சொன்னது, நீங்கள் சீமான் என்னை எங்களை திட்டுறது போல் திட்டலாம், ஆனால் நாங்கள் தேர்தல் சமயத்தில் நாங்கள் என்ன சொன்னோமோ அது மட்டும் கேட்கணும். இவருக்கு கோபம் உச்சிக்கு ஏறிடுச்சு. மற்ற மற்ற விஷயங்கள் போகும்போது எழுந்துச்சு வெளியே போயான்ட்டார். பக்கத்தில் உட்காந்துருக்க வேல்முருகன் ஒன்று சொன்னார். வேல்முருகன் என்கிட்ட சொன்னது, டேய் செருப்பு கட்டி அடிச்சு போய் வெளியே போ. அவர்கிட்டையும் போயிருக்கான். அவர் சொன்ன வார்த்தை இது. இப்போ புரியுதா அவன் யாருன்னு? மகா அயோக்கியன் அவன் சார். அவன் வச்சிருக்கவன் எப்படி பிள்ளைங்க தெரியுமா? பால்குடி மறக்காத பிள்ளைங்க பக்கத்துல. அந்த பால்குடி மறக்காத பிள்ளைங்க இவன் பாதி வச்சிருக்கான். அந்த பக்கம் இப்ப புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்ச பாருங்க, அவன் வச்சிருக்கான். அரசியலும் தெரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. ஒரு புள்ள சொல்லுது, என் வீட்டுல 9 பேர் இருக்கான், அந்த 9 பேரும் வந்து தாவாக்கு ஓட்டு போட்டா விஷம் வச்சு கொள்வேன். எப்படி என்ன அரசியல் பாருங்க.
அதையாவது மன்னிச்சிடலாம். ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, 9 பேர் இந்த பொண்ணுக்கு விஷம் வச்சிருவாங்க. ஏன்னா அந்த 9 பேர் நம்ம ஆளுங்க, அந்த பொண்ணு நம்ம வச்சிடலாம். ஆனா இவன் கூட இவன் பேசுகிற பொய்க்கெல்லாம் உட்காந்து கைதிட்டான் பாத்தீங்களா, ஒண்ணுமே புரியல, அவ்வளவு பொய். ஆனா அந்த பொய்க்கெல்லாம் அவன் வந்து என்ன பண்றான், கைதிட்டே இருக்கான். அப்போ அந்த அவன் அரசியலியா சிறு பிள்ளைங்க, நான் அந்த பிள்ளைங்களுக்கு தான் ஒன்று சரி எப்படியாவது நிற்பீங்க, எப்படியாவது ஓரத்தில் நிற்பீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், டேய் வாங்கடா, எங்கிட்ட கூட வர வேணாம்டா, எங்கிட்ட கூட வர வேணாம், நீங்க மனுஷனா திருந்துங்கடா. நான் உங்களை கேட்கறதுல அதுதான், தயவு செஞ்சு மனுஷனா மாறுங்க. அவன் சாகடிச்சிருவான். அவன் எங்க இருந்து பாருங்க, இப்ப 4 பேரும் எங்க இருந்து திறந்துருக்கான் தெரியுமா? இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து, போற்றுதலுக்குரிய இஸ்லாமிய மதத்திலிருந்து. மனித இழிவு நீங்க எங்க நீ வந்து ஒரு மதத்துக்கு போனா ஒரு மனித இழிவு நீங்க, நான் இஸ்லாத்துக்கு போகணும்னு சொன்னவர் பெரியார். அங்கிருந்து 4 பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து பெரியார் திட்ட வைக்கிறான். இப்ப நான் சொல்றேன் கவனமா, அந்த 4 பிள்ளைகளை உங்களை சாகடிக்க போறான். உங்களை சாகடிச்சுட்டு அந்த பழியை எங்க மேல போட போறான். ஜாக்கிரதையா இருங்க, இல்லை எங்கன்னா ஓடி போயிடுங்க. அப்படியும் ஓடி போடலாம், தயவு செஞ்சு இந்த வீட்டில் அப்பா அம்மா விஷம் வச்சு கொன்னுடுங்க. இது மன்னிக்கணும், நான் எங்கள் பேராசிரியர் வச்சுட்டு அப்படி பேச மாட்டேன். ஏன்னா இப்போ போட்டு இருக்கிற 3 பேரும் பேசணும். அவங்க பேசுறதுக்காண்டி நாங்கள் யாரும் பேசலன்னு தான் இருந்தோம். சரி, ஒரு 5-5 நிமிஷம் அது பேசலன்றக்காண்டி தான் பேசணும். நண்பர்களே, நீங்கள் எல்லாம் கூடி நிற்கிறீங்க. ஒரே ஒரு செய்தி, நமக்கு கிடைத்த தலைவனை போல் வேறு யாருக்கும் கிடையாதுங்க திமுகவில். உண்மையிலே சொல்கிறேன், ஒரே ஒரு செய்தியை மட்டும் பேசி முடிச்சிடுறேன். 2021 ரெண்டாவது கொரோனா உச்சத்தில் இருக்குது. அந்த சமயத்தில் யாரும் வீட்டை விட்டு வர முடியல. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு 60-70 வயசு தாண்டிட்டு யாராவது அனுப்புவாங்களா வீட்டில்? ஏன்னா 70 வயசுல அவங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் பவர் போயிடுங்க சாதாரணமாக ஒவ்வொரு அதானே. அப்போது எல்லாம் வீட்டில் கிடக்கிறோம். ஆனால் முதலமைச்சராக பொறுப்பேற்று 70 வயசுலையும் போய் கொரோனா உச்சத்தில் இருக்கும்போது அந்த கொரோனா நோயாளிகளை பார்க்க போனான் பார்த்தீங்களா அந்த மனுஷன். அந்த ஒன்று போதுங்க நாம் தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.